ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். எப்படி இருக்கீங்க? <laughs> kayalpattinatத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். சாரி, ரொம்ப அதிகமாக கத்துறேன்னு நினைக்கிறேன். Because கடல் அலையும் அப்படி இருக்கு, மழை அப்படி இருக்கு, வெள்ளக்காடாவும் போயிட்டு இருக்கு. அந்த பகுதியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, kayalpattinatத்துல தொடர்ந்து ரெண்டு நாளாக தீர்த்து கொட்டிய மழையிலிருந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க நம்ம வந்தோம். இதற்கு முன்னாடி kayalpattinatத்துல வந்த வெள்ளத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட மூன்று நான்கு வால்யூமாக அது அமைந்தது. அந்த வீடியோவில் எல்லா பகுதிகளையும் நாம் சென்று பார்த்தோம். அந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியை இதை வச்சுக்கோங்க. அங்கேருந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஆபத்து எதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லா இடங்களுக்குமே நான் பயணம் செய்தேன், எல்லா பகுதிகளுக்குமே போனேன். குறிப்பாக எனக்கு தெரியும் எந்த இடத்துல தண்ணீர் அதிகமாக கெட்டும் அப்படின்னு. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இருக்கின்றன. அங்கேயும் இப்போ நம்ம பார்த்த அளவுக்குத்தான் தண்ணீர் கெட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மக்கள் வசிப்பதற்கு இது போதும். நான் பல இடங்கள்ல பேசும்பொழுது சொல்லியிருப்பேன், மழையை மந்திரம் பண்ணி ஒன்றும் நம்ம தடுக்க முடியாது, உறிஞ்சி எடுக்க முடியாது. மண்ணு தான் உறிஞ்சி எடுக்கும். பட் அதற்கு தகுந்த ஒரு கால அவகாசம் தேவை, அப்படித்தானே? சடனாக எடுத்துட முடியாது, சரிங்களா? வானத்துக்கு கீழே வீட்டை கட்டிக்கிட்டு மழை வெயிலுன்னா முடியாது. இருந்தாலும் அரசு தன்னுடைய கடமையை சரியா செய்தா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பயம் எல்லாத்துக்கும் இருந்தது. ஸோ இப்போ போய் நான் பார்க்க போகும்போது எல்லா இடத்துலையுமே அரசு மிகச் சிறப்பாக அவங்களுடைய வேலையை செஞ்சுருக்காங்க. புதிதாக தண்ணீர் உறிஞ்சக்கூடிய மோட்டார் கொண்ட வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. ஆங்காங்கே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக தொடர்ந்து பொழிந்து வந்த மழைகளில் மக்களுக்கு சிறந்த ஒரு பாதுகாப்பு கிடைத்திருக்கு. நீங்கள் என்னுடைய வீடியோவில் இன்னும் சில நாட்களுக்கு முன்னாடி samsudeenmedia special பிளேலிஸ்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிலிருந்து இந்த வீடியோவை நீங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்ப குறைவான அளவிற்குத்தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றன என்பதனை நம்ம நினைவில் கொள்ளணும். ஐயோ என்னங்க இவ்வளோ இருக்கே இப்படிலாம் கிடையாது. அரசு செயல்பட்டு இருக்கு, அதற்கு எங்களுடைய சல்யூட். ஓகேவா? நல்லா இருக்கு. ஆனால் நான் சில இடங்களை குறிப்பிட்டிருக்கேன். குறிப்பாக அந்த இடத்த நான் வந்துட்டு லெட்டர்லேயும் டைப் பண்ணி ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன், அரசினுடைய கவனத்திற்காக, அந்த பகுதி மக்களினுடைய கவனத்திற்காக. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோவை அரசின் பார்வைக்கு எட்டுங்க. அரசு இதற்காக ஒரு நடவடிக்கைகள் எடுக்கலாம். எங்களுடைய கோரிக்கை. இப்போ நான் வந்த பகுதியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வசிக்கக்கூடிய சில பகுதிகள் இருக்குது, இந்த மழைநீர் செல்லக்கூடிய பகுதிகளிலும் சில வீடுகள் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு சேஃப்டினஸ், ஏன்னா அரசு எல்லாத்துக்குமானது. ஸோ எல்லாத்துக்குமான ஒரு சேஃப்டினஸை அரசு கொடுப்பதற்காக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அது நான் ரொம்ப இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். மறுபடியும் சொல்லப்போனால் உங்களுடைய சேவைக்கு என்னுடைய பாராட்டு. இன்னும் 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 நீங்கள், ஆனால் இது காணாது, இன்னும் அதிகமான மழை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவ்வாறு வரும் பட்சத்தில் சில பாதிப்புகள் உண்டாகலாம். அரசு தொடர்ந்து நடவடிக்கையை எடுக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தூத்துக்குடி, அதுவும் திருச்செந்தூர் தாலுக்காவிற்கு உட்பட்ட பகுதிகள் அரசு அதிகாரிகள் சிறந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க. தொடர்ந்து அதை நம்ம பார்த்து வருகிறோம். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ மழை வருதுங்கிறதுனால நம்ம தாமிரபரணி ஆற்றங்கரை பக்கத்தில் பொதுவாக புன்னக்காயில் வந்துட்டு தாமிரபரணி ஆறு கலக்குதுங்கிற பட்சத்தில் அந்த பகுதிகளில் வெள்ளம் வருவதற்கான எச்சரிக்கைகள் ஜாஸ்தியாக விடுக்கப்படும். அரசு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அந்த பகுதியில் வெள்ளம் வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்குது அப்படின்னா சல்யூட் பண்ணியே ஆகணும். ஸோ நாங்கள் நிம்மதியாக தூங்க அரசு அதிகாரிகள் தன் தூக்கத்தை கெடுத்து பகுதிக்கு வந்து வேலை பார்க்குறாங்கங்கும் போது பாராட்டாமல் இருக்க முடியாது. என்னுடைய பாராட்டுகள் எங்கள் samsudeenmedia சார்பாக நிச்சயமாக எப்பொழுதுமே எங்கள் அரசுக்கு இருக்கும். சரியாக செயல்பட்டதற்கும் இன்னும் நல்ல நடவடிக்கைகள் எடுத்ததற்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னும் இன்னும் எங்களுக்கு சில விஷயங்கள் வேண்டும். இன்னும் காட்டு பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி இருக்கு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த காட்டு பகுதியை ஒட்டிய சில வீடுகள் இருக்கின்றன. அந்த பகுதியை கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு மேடாக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆக்கிற பட்சத்தில் தான் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும். அப்படிதானே நான் சொல்கிறது சரியா இல்லையா? ஸோ அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன நீங்கள் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க. சில வீட்டு பகுதிகளில் தண்ணீர் உள்ளே புகுந்திருக்கு. அதற்கு காரணம் அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு பெரிய காடு, அதுக்கு குளம் மாதிரி கட்டி கிடக்கு, எல்லா தண்ணீரும் அந்த பகுதிக்கு நீங்கள் போகிறதற்கு வாட்டை வச்சுருக்கீங்க. ஸோ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய சில வீடுகள் தண்ணியில் தத்தளிக்குது. அந்த வீட்டையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு சிறப்பாக செயல்பட நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பகுதிகளில் ரோட்டில் அங்கங்கே சின்ன சின்ன தண்ணி தேங்கி கிடக்கு. ஒரு நேரத்தில் என்னால் வரவே முடியலை, ஸ்தம்பிச்சு போயிருந்தேன். ஆனால் இன்னைக்கு நிம்மதியாக வர முடியுது, நிம்மதியாக போக முடியுது. ஏன், எப்படி? அரசு எடுத்த நடவடிக்கைகள் பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம். இதே மாதிரியே சென்னை போன்ற பெருநகரங்களை நீங்கள் வெள்ளத்திலிருந்து மீட்டு வரணும் என்பதனை அரசிற்கு நான் ஒரு ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன். I know, எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வீட்டை கட்டியாச்சு, இந்த இடம் குளம், இந்த இடம் ஆறு, இந்த இடம் ஒரு குட்டை, தெரிஞ்சும் அந்த இடத்துல வீட்டை கட்டி நீங்கள் குடியேறிட்டீங்கன்னா அரசு எப்படி அதற்கு வந்துட்டு பொறுப்பேற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்வி கேட்டேன். பட் அரசு வெளிநாட்டில் உள்ள எல்லா சிஸ்டம்ஸும் இங்கே கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக சிறப்பாக செயல்பட வேண்டுங்கிற எங்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து எங்களுடைய சப்போர்ட் எப்பொழுதுமே எங்கள் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அது எந்த கவர்மெண்ட்டாக வந்தாலும் சரி. ஆனால் அதே சமயத்தில் மக்கள் பணியில் நீங்களும் இன்னும் சில டெக்னாலஜிஸை கொண்டுட்டு வாங்க. மழை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் அது சாபம் அல்ல, வரம். அதனை சரியாக பயன்படுத்தும் பட்சத்து, அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக மழை நீரை சேகரித்து நாளைய தலைமுறைக்கு அதை ஒப்படைக்க வேண்டிய கடமையும் அரசுக்கு இருக்கிறது. அதனையும் செயல்படுத்த வேண்டும் என்பதனை இந்த இடத்துல நாங்கள் அழுத்தமாக வைத்துக் கொள்கிறோம். கடலலையை ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் என்னால் எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ கத்தி பேசுகிறேன். <laughs> எனிவே thank you. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி புயல் நேரத்தில் கடற்கரை பக்கத்துல இருந்து பேசும்போது எனக்கு கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது. <laughs> பரிதாபங்கள் கோபி சுதாகர் மாதிரி ஆயிடுச்சு நம்ம பொழப்பு. மக்கள் சந்தோஷமா இருக்காங்கங்கிறத நான் தெரியப்படுத்துறேன். ஏன்னா வெளிநாட்டில் இப்போ நான் இருந்து வந்திருக்கேன் இல்லையா, அதே வெளிநாட்டில் வாழக்கூடிய பல மக்கள் பயத்திலே இருப்பாங்க. ஐயோ kayalpattinam த்தில் புயலாமே மழையாமே. சில யூடியூபர் kayalpattinam கடலுக்குள்ளேயே போயிட்டுன்ட்டான் போனாட்டி வந்த வெள்ளத்தில். நானும் பதறி போயிட்டேன், டேய் அப்படிங்கிற மாதிரி. உள்ள இருக்கும்போது இன்டர்நெட் கிடைக்கல, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், எடே என்னடா என்னடா சொல்லியிருக்கீங்க, நானும் உசுரோட தான்டா இருக்கேன், செத்து ஆவியை வந்து பேசுற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களாடா அப்படிலாம் நான் யோசிச்சு பயந்த காலங்களா இருக்கு. அப்படிலாம் இல்லை, நீங்க திருப்தியா இருக்கலாம். kayalpattinam ரொம்ப சேஃபா இருக்கு, அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். பொதுமக்கள் அரசிற்கும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த நேரத்துல மக்கள்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பல இடத்துல நான் குப்பைகளை பார்த்தேன். குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன, அதுல குப்பையை போடாம தூக்கி கீழே போடுறீங்க. கீழே போட்ட குப்பையெல்லாம் அந்த மூட்டை முடிச்செல்லாம் அப்படியே தண்ணியில சுத்துது. சில மூட்டை முடிச்சு அப்படியே கவிழ்ந்து, சில மூட்டை முடிச்சுகள் அப்படியே அவிழ்ந்து அந்த இடத்துலலாம் கிடக்குது, சிந்தி சீரழிஞ்சு கிடக்குது. இந்த உலகம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஆனது மட்டும் நினைக்காதீங்க. இந்த உலகம் மிகப்பெரியது, எல்லாருக்குமான உலகம் இது. அதனால அதை மனசுல வச்சுட்டு கொஞ்சம் நடங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. பொதுமக்களுக்கு, குறிப்பா இயற்கைக்கு துன்புறுத்தலை ஏற்படுத்தாதீங்க. குப்பை தொட்டி கொடுத்துருக்கு அரசு, அதை தினமும் வந்து அழகா அள்ளிட்டு போறாங்க. அது போகாத குறைக்கு தெருக்கல்ல இருக்கக்கூடிய குப்பையை அள்ளுறதுக்கும் தூய்மை பணியாளர்கள் வராங்க. இவ்வளோ சலுகையை அரசு செய்யும் பொழுது உங்கள் பகுதியை பாதுகாப்பதற்கு உங்களால முடியாதா? உங்களுக்கு இயலாதா? குப்பை தொட்டியில குப்பையை போடுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல. அப்படி ஏன் நீங்க தூக்கி வெளியே போடுறீங்க? கரெக்டா அந்த குப்பை பாக்ஸுக்கு கீழே இருந்துதான் நம்ம தலை தோனியோ இல்லைன்னா சச்சின் டெண்டுல்கர் அடிக்காத சிக்ஸர் எல்லாம் இவங்க அடிப்பாங்க. இங்கேருந்து தூக்கி வீசுறது, பாலை வீசுற மாதிரி தேவையில்லைங்க. இப்படியெல்லாம் பவுலிங் போடணும்னு அவசியம் இல்லை, பக்கத்துல போயிட்டு போடலாம். சரிங்களா? இயற்கையை மனிதன் பாதுகாத்தால், இயற்கையை மனிதன் பாதுகாத்தால் மனிதனை இயற்கை பாதுகாக்கும். எழுதி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இயற்கையை மனிதன் அழித்தான் என்றால் அந்த இயற்கையே மனிதனை அழிக்கும்.
நீங்க எழுதி வச்சுக்கணும் இதெல்லாம், சரியா? எதற்கு? நாளைக்கு படிக்கிறதுக்காக இல்லை, திருந்துறதுக்கு, சரிங்களா? ரொம்ப அழகா இருக்குது. இந்த கடலை பார்த்து விட்டு என்னால் போக முடியல. என் ஊருக்கு வந்து முதல் முறை <laughs> வந்துட்டு நான் கடற்கரையை பார்க்குறேன். இந்த கடல் நிறைய என்னிடத்தில் பேசுகின்றது. <laughs> அந்த கடல் கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.